அன்பான மிதுன ராசி நேயர்களே, புதன் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால ரொம்பவே புத்திசாலித்தனமாக எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துவீங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை படித்தும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, அனுபவப்பட்டும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஒவ்வொரு நாளையும் பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுத்த பாக்கியமாக நினச்சி நன்றி உணர்வோடு இருப்பீங்க. மற்றவங்க கிட்ட போலியாக நடிக்க தெரியாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பழமொழி இருக்கும். அது மாதிரி எதுவாக இருந்தாலும் அவங்க முகத்துக்கு முன்னாடி நேருக்கு நேராக சொல்லிடுவீங்க. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு விதமான குணம் இருக்கும். புதுசாக எதையாவது கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல துடிப்பாக இருப்பீங்க. எதையாவது எப்பவும் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எதுவுமே படிக்காமல் இருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் 10த்தோ +2வோ டிகிரியோ கண்டிப்பாக முடித்து வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு கலைத்துறையில் திறமைசாலிகளாகவும் இருப்பாங்க. புகழ்பெற்ற பாடகராக இருப்பாங்க, இசையமைப்பாளர்களாக இருப்பீங்க, எழுத்தாளர்களாக, படைப்பாளிகளாக, ஆசிரியராக கூட இருப்பீங்க. எந்த ஒரு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அதை உடனே கற்றுக்கிட்டு ஜெயிக்கக்கூடிய சாமர்த்தியம் கொண்டவங்க, சுய முன்னேற்றம் உடையவங்க, மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசுறதுல கில்லாடிங்க, கேலியும் கிண்டலும் நகைச்சுவையாக பேசுறதுல கெட்டிக்காரங்க. இவங்களுக்கு எப்போயுமே நண்பர்கள் அதிகமாக இருக்கும். இவங்க நண்பர்களோட விவாதம் செய்கிறது, கலந்துரையாடுறது, பேசி பொழுது பார்க்குறதுங்க அப்படிங்கிறது எப்பவுமே விருப்பத்தை உண்டாக்கும். சிரித்த முகத்தோட இருப்பாங்க. சோம்பலுக்கு என்றைக்குமே இடம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆளை பார்த்த உடனே அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத சரியாக கணிச்சிடுவாங்க. தான் பழகிறவங்க யாராக இருந்தாலும் அந்தஸ்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி அன்பு காட்டுறதுலையும் பாரபட்சம் காட்ட மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட வெளியில தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் இவங்களுடைய பேச்சு மட்டும் தனியாக தெரியும். இவங்களுடைய சிந்தனை எப்பவும் பாசிட்டிவாக இருக்கும். எந்தவித கவலையும் இல்லாமல் ஜாலியாக சுற்றிட்டு இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் தனக்கான விஷயங்களை எப்படி அடையணும் அப்படிங்கிற சூட்சமம் தெரிஞ்சவங்க. பேசி பேசியே மற்றவங்களை தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு கெட்டிக்காரங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுலையும் தன்னம்பிக்கை கொடுக்கறதுலையும் இவங்களுக்கு இணையாக வேற யாரையும் சொல்லிட முடியாதுங்க. புதனுடைய அருள் இவங்களுக்கு இருக்கிறதுனால இவங்க செய்யக்கூடிய தொழிலில் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் முதலீடு செஞ்சு ரிஸ்க் எடுத்து எந்த ஒரு தொழிலையும் செய்ய மாட்டாங்க. மாத சம்பளம், அரசு பணி, நிரந்தர வேலை இந்த மாதிரி தான் விரும்புவாங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குழந்தைகள் கிட்ட கோபமாக பேசுவதோ, அடித்து துன்புறுத்துறதோ, தண்டனை கொடுக்கிறதோ கிடையாதுங்க.
எந்த ஒரு சிக்கலையும் கண்டிப்போடையும் கனிவோடையும் பேசி தீர்த்து வைப்பாங்க. அவங்கள நல்வழிப்படுத்துவாங்க. சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட அந்நல்ல அந்யோன்யமாக நடந்துக்குவாங்க. எந்த ஒரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் அதனுடைய தரத்தையும் விலையும் பார்த்து வாங்குறதுல கெட்டிக்காரங்க. தன்னை சுற்றி எப்போவுமே அன்பானவங்க இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வீட்டுக்குள்ளே தனியாகவே ஒரு ரூமில் இருந்தாலும் அங்கேயும் ஒரு 4 பேர் கூட இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காதல் தோல்வி, தற்கொலை, தொழிலில் நஷ்டம், அவமானம், வஞ்சனை, சூது இதெல்லாம் என்றைக்குமே வராதுங்க. இவங்க எப்போவுமே எதிர்காலத்தை பற்றி மட்டும் நினச்சிட்டு இருக்கிறதுனால வசதியான வாழ்க்கையை மட்டும்தான் வாழ விரும்புவாங்க. இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நண்பர்களை திட்டிடுவாங்க. திட்டுனாலும் அடுத்த முறை பார்க்கும்போது இணக்கமாக நட்போடு நடந்துக்குவாங்க. இவங்களுக்கு என்றைக்குமே உயிர் நண்பனோ ஜென்ம பகைவனோ கிடையாது. தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா மனுஷங்களையும் இவங்களுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. ஜோதிட உலகத்தில் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி இருக்கிறது. 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவான் தன்னுடைய ராசியை மாற்றுவார். அதன்படி பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில வக்கர நிலையில இருந்துட்டு வராரு. இது சுமார் 138 நாட்களுக்கு நீடிச்சிருந்தது. வரக்கூடிய நவம்பர் 28ஆம் தேதி காலை 9:20 மணிக்கு மீன ராசியிலிருந்து தன்னுடைய நேரடியான இயக்கத்தை தொடங்க போறாரு. இதன் விளைவுகள் பார்த்தீங்கன்னா அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்படின்னாலும் இதனுடைய விளைவுகள் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டாக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த மாற்றத்தை தொழில் மற்றும் லாபஸ்தானத்தில் செய்ய போறாரு. நீண்ட காலமாக ஆசைப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெற்றிகரமான இடமாற்றங்கள் கிடைக்கும் மற்றும் உங்களுடைய நல்ல பெயரை வாங்குவதற்கு சூழ்நிலைகள் சரியாக அமைய போகுது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சிறப்பான திட்டங்களை நீங்கள் போட்டு கொடுப்பீங்க. தொழில் முனைவோர்களுக்கு தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான அத்தனை உதவிகளும் முதலீடும் வந்து சேரும். லாபகரமான மற்றும் சொத்து ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். உங்களுடைய வருமானம் அதிகரிப்பதற்கான முயற்சிகளை அதிகமாக தொடங்குவீங்க. சனியினுடைய நேரடியான ஆற்றல், விடாமுயற்சி மற்றும் உங்களுடைய கடின உழைப்புக்கு தகுந்த வெகுமதிகள் எல்லாம் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் நம்பிக்கை அதிகரிக்க போகுது. நீண்ட நாட்களாக திருமணம் தடைபட்டு நிற்குது அப்படின்னா அந்த தடைகள் எல்லாம் விலகி நல்ல செய்திகள் நடக்க போகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்து பிரிஞ்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. கல்வியை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு படிக்கிறவங்களுக்கும் போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களுக்கும் அவர்களுடைய முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கழுத்து மற்றும் தோள்பட்டை பகுதிகளில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்திருக்கும். அதுவெல்லாம் உங்களுக்கு குணமாகி நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க போகிறது.
இந்த வக்கர சனி பெயர்ச்சியில கூடுதலான நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவது முக்கியம். திருநள்ளாறு போன்ற சனி ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு கூடுதலான நல்ல பலன்களை கொடுக்கும். சனி பகவானுக்கு பிடித்தமான உணவுகளை சாப்பிடலாம். கருப்பு நிற ஆடைகளை அணிவது தவிர்க்கலாம். ஏழைகளுக்கும் முதியவர்களுக்கும் உதவி செய்கிறது. உங்களால் முடிந்தவரை அன்னதானங்கள் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியங்களை சேர்க்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் சோம்பல் இல்லாமல் கடினமாக உழைக்கிறது, நேர்மையாக இருப்பது, நியாயத்துடன் நடந்து கொள்வது சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு மிக உதவியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்துக்கு தகுந்தபடி அதற்கேற்ற பரிகாரங்களை செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இல்லை என்னால் எந்த ஒரு பரிகாரமும் செய்ய முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு தவறான செயலுக்கும் இடம் கொடுக்காம நேர்மையாக நடந்துக்கணும், சோம்பல் இல்லாமல் இருக்கணும். பொய் பேசுதல், மற்றவர்களை பற்றி அவதூறு பரப்புதல், தனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சது மாதிரி காட்டிக்கிறது, இது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் பேராசைன்னு எதுவுமே இல்லைங்க. ஆரோக்கியமான சாப்பாடு, தனக்குன்னு சந்தோஷமா ஒரு குடும்பம், மனசுக்கு பிடிச்ச வீடு, தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு வருமானம், அதோட எப்பவும் உடல் ஆரோக்கியமும் நிம்மதியும் தூக்கமும் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. முக்கியமா நான் இந்த வாழ்க்கையில கஷ்டங்கள் அனுபவிச்சது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஆனா என்னுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் மெனக்கெட்டு செஞ்சிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறமாவது இந்த வாழ்க்கைய நமக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே நம்பிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த 10 மாசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சதுல பாதி அளவு கூட உங்களுக்கு முழுசா நிறைவேறல. உங்க வாழ்க்கையே ஒரு கனவு மாதிரி தான் இன்னமும் போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல பிடிப்பே இல்லாம தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அடிப்படையான விஷயங்கள் போதுமான அளவுக்கு கிடைச்சிருந்தாலும் மனசுல நிம்மதி இல்லை, உங்களுடைய முகத்துல முன்ன மாதிரி தேஜஸ் இல்லை. ஆனாலும் உங்களை பார்க்கறவங்க எல்லாரும் இவங்களுக்கு என்னப்பா ஜம்முன்னு இருக்காங்க, ராஜ வாழ்க்கை அப்படின்னு பேசுவாங்க. ஆனா உண்மையான நிலைமை உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் தான் தெரியும். எதை செய்ய போனாலும் ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். கைக்கு எட்டும், ஆனா வாய்க்கு எட்டாது. இப்ப கூட உங்களுடைய மனசை தொட்டு பாருங்க, உங்ககிட்ட எல்லாமே இருக்கும், ஆனா எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எப்பெல்லாம் இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்து உங்களை முடக்கி போடுதோ அப்பெல்லாம் உங்க மனசுக்குள்ள தோணும், யாராவது எனக்கு இதை முன்னாடியே சொல்லியிருக்க மாட்டாங்களா, எனக்காக ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா, நான் கீழே விழும்போது கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களா, இவ்வளவு கஷ்டத்தையும் வேதனையும் மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறேன், என்னோட கஷ்டத்தை காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா ஆறுதலா நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு உங்க மனசு ரொம்பவே ஏங்கிட்டு இருக்கும். இது வரைக்கும் உங்க மனசுல இருந்த அத்தனை கேள்விகளுக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாகத்தான் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்க வேலையில நீங்க எப்பவுமே நேர்மையா தான் இருப்பீங்க, கஷ்டப்பட்டு தான் உழைப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கான வருமானம் குறைவா வந்திருக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா சொந்த வீடு இல்லை, சொத்து பணம் இல்லை அப்படிங்கிறதுனாலயே திருமணம் எல்லாமே தள்ளி தள்ளி போயிருக்கும். நீங்களா ஏதாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட ஆரம்பத்துல எல்லாம் சரியா போனாலும் கடைசி நேரத்துல எங்க அப்பா அம்மா ஒத்துக்கல, எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு காலை வாரி விட்டுருவாங்க. இது மாதிரி அதிகமான தோல்விகளை சந்திச்சது நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க. உங்களை விட்டுட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் போனாலும் ஒரு வாய்ப்பு போனாலும் அதுக்காகவெல்லாம் இனி வருத்தப்படாதீங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை மாறி மாறி வந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் பணம் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து தகராறு, குடும்ப உறவுகள் இருக்கக்கூடிய ஈகோ பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்களை நிம்மதியா சாப்பிட விடாது, நல்லா தூங்க விடாது. இதையெல்லாம் பார்க்கும்போது ஐயோ எதுக்குடா இந்த வாழ்க்கை, பேசாம நாம பிறக்காமலே இருந்திருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்களுடைய மனசுல எண்ணங்கள் அதிகமா வந்துட்டு இருக்கும். அதுக்காகவெல்லாம் இனியும் நீங்க வருந்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசி அதிபதியால உங்களுடைய வாழ்க்கை மீண்டு வரப்போகுது. நீங்க சந்தோஷமா உற்சாகமா இருக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாங்க. இந்த கிரகங்கள் எல்லாமே உங்க தொழிலையும் குடும்பத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து சில வாய்ப்புகளையும் உங்களுக்காக உருவாக்கி கொடுக்க போறாங்க. இனிமே நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே துல்லியமா இருக்கும். உங்க செயல்பாடுகள் எல்லாமே 100% தெளிவா இருக்கும். உங்களுக்கான தலைமை பண்பு கிடைக்கும், பொறுப்புகள் அதிகமாகும். உங்களை மற்றவங்க கவனிச்சு பார்க்க போறாங்க. உங்க மேல மதிப்பும் மரியாதையும் வைக்கிற மாதிரியான செயல்களை இனிமே தான் நீங்க செய்ய போறீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நடக்க போகுது. இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் தயங்கி தயங்கி நின்றுட்டு இருப்பீங்க. ஆனா இனிமே நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு துணிஞ்சு செய்ய போறீங்க. இதன் காரணமா உங்களுக்கு போட்டியாளர்கள் அப்படின்னு யாருமே இருக்க போறதில்லை. எதிரிகள் இருந்தாலும் யாரும் குறுக்க வரமாட்டாங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்த இங்க யாராலையும் முடியாது. புதனும் சுக்கிரனும் உங்களுடைய பேசும் திறனுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கும் காரணமா இருக்க போறாங்க. உங்களுடைய பேச்சுல ஒரு காந்த சக்தி இருக்க போகுது. புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் வட்டம் விரிவாக போகுது. குடும்பத்துல இதுவரைக்கும் சில மனிதர்களுடைய இழப்புகள் இருந்திருக்கும். இனி எப்படி வாழ போறோம் அப்படிங்கிற சந்தேகத்தோட கூட நீங்க வாழ்ந்திருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு மாறி அமைய போகுது.
குருபலன் உங்களுக்கு சரியாக அமையும் போது நல்ல ஒரு அழகான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைய போறாங்க. அதுவும் கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. குடும்ப பொருளாதார சூழ்நிலை ரொம்பவே முன்னேற்றம் அடைய போகுது. புதிதாக உங்களுக்கு சொந்த வீடும் சாத்தியமாகும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய புதிய சிந்தனைகள் உங்களை பிரபலமாக்க போகுது. ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். கணினி துறையில வேலை செய்கிறவங்களுக்கு அதிக வருமானமும் பதவி உயர்வும் கிடைக்க போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நீண்ட நாட்கள் வராம இருந்துச்சுன்னா அதுவெல்லாம் ஒரே தவணையில முழுசா கிடைக்க போகுது. புதுசா தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய தயாரிப்புகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய கிளைகளை எல்லாம் தொடங்குவீங்க. தொழில் சம்பந்தமா நிறைய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைய போராட்டத்தோட தான் நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அதுவெல்லாம் இனி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார், பைக் எல்லாமே வாங்குவீங்க. சொத்து, நிலம் எல்லாமே உங்களுக்கு தானா வந்து அமைய போகுது. பல வருஷங்களா நீங்க சம்பாதிச்சதையெல்லாம் தொழில முதலீடு செஞ்சே நீங்க பழக்கப்பட்டுட்டீங்க. ஆனா முதன் முறையா நீங்க சேமிச்சு வைக்கிறதுக்கும் உங்க சுய தேவைகளுக்கும் ஒரு பெரிய தொகை லாபமா உங்களுக்கு கிடைக்க போகுது. இது மாதிரி செல்வ வளம் உங்களுக்கு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அந்த பணத்துக்கும் செல்வத்துக்கும் நீங்க நன்றி உணர்வோட இருக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க 20 வயசுல இருந்தாலும் சரி, 60 வயசுல இருந்தாலும் சரி, சரியா சாப்பிடாம தூக்கம் இல்லாம மனசுல எதையோ ஒண்ணு நினைச்சிட்டு கவலையோட இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்துச்சு. இனி இதுவெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறப்போகுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மீண்டு வரப்போகுது. நீங்க தொழில் செஞ்சாலும் மாத சம்பளத்துக்கு வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு சின்ன பகுதியை உங்க எதிர்கால தேவைகளுக்கு சேமிக்கிறது மட்டுமல்லாம யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை சின்ன சின்னதா செய்ய ஆரம்பிங்க. அதுவெல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து கொடுக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிகமான கடன்களை வாங்கிட்டு இருந்தீங்க. இனி முடிஞ்ச வரைக்கும் கடனே வாங்க போறது இல்லை அப்படிங்கிறத மனசுல நிலைநிறுத்திக்கிங்க. கடன் மட்டும் வாங்குனீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திலையும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு நிம்மதி போயிடும். குடும்பமும் தொழிலும் உங்களுக்கு ரெண்டு கண்கள் மாதிரி. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க சரியா கவனிக்கலைன்னா உங்களுடைய வாழ்க்கையே முடங்கி போயிடும். எப்பவுமே உங்க வாழ்க்கையில இந்த ரெண்டுக்கும் நீங்க கூடுதலான கவனத்தை செலுத்தணும். இன்னும் சில பேர் நினைக்கலாம், இதுக்கெல்லாம் எங்கிட்ட எங்கப்பா பணம் இருக்கு, நான் எல்லாத்துக்கும் கடன் வாங்கி தான் என்னுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறேன், சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னெல்லாம் நீங்க சொல்லலாம். இனிமேலும் அப்படி சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வராது. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கும் கடனை எல்லாம் கட்டுறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை கொடுக்க போகுது. இதுவெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா, நான் ராசி இல்லாதவன், என்னால இதுவெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னெல்லாம் எப்பவும் கேள்விக்குறியோட இருக்காதீங்க. முழுசா நம்புங்க. இனி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். உங்களுக்காக வரக்கூடிய வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்களும் சில மனிதர்களும் எப்பவுமே உங்க கூடவே சுத்திட்டு இருப்பாங்க. இதை மட்டும் சரியா புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி இந்த உலகத்துல யாராலையும் வாழ முடியாதுங்க. 2026வது வருஷத்துல அடியெடுத்து வைக்கும்போது புது மனுஷனா இருப்பீங்க. அதனால இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில எதையுமே சந்தேகப்படாதீங்க. உங்களுடைய கடமையை மட்டும் எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க. மீதி எல்லாத்தையும் கிரக நிலைகளும் உங்களுடைய குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் பார்த்துக்குவாங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரும் பொழுது சுய ஒழுக்கத்துல நீங்க கவனமா இருக்கணும். ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்டையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் பழகும்போது ஒரு லிமிட்டோட பழகணும். அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துக்கிறத நீங்க நிறுத்திக்கணும். பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா யாரையும் நீங்க நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. எந்த இடத்துலையும் வாக்குறுதியை கொடுத்துறாதீங்க. நீங்க உங்களுடைய மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் மட்டும் பயந்து வேலை செஞ்சா போதும். உங்களுடைய வளர்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்க போகுதுங்க. மூன்றாவது நபருடைய வாழ்க்கையிலேயோ அவங்க விஷயத்திலேயோ நீங்க தலையிடுறதை தவிர்த்துக்கணும். இதையெல்லாம் நீங்க கவனமா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா ஆரோக்கியத்தோட முழு நிம்மதியோட ரொம்பவே சந்தோஷமா இருக்க போகுதுங்க.